எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இந்த சபை ஆரம்பித்த நாள் முதல் ஒரு பொருள் குறித்து kallakurichi மரணங்கள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று அவர் சொன்னார்கள். அவருடைய கட்சியைச் சேர்ந்த அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி விதி ஐம்பத்தி ஐந்தின் கீழ் கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒன்று கொடுத்திருந்தார்கள் கொடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் அவர்களை பேச அழைக்க வேண்டும். அன்று முதலில் திருக்குறள் வாசித்து அதன் பின் கேள்வி பதில் நேரம் முடிவடைந்தது. ஒரு மணி நேரம் கழித்து ஜீரோ அவர்ல கவனஈர்ப்பு தீர்மானமோ ஒத்திவைப்பு தீர்மானமோ எதுவும் எழுதி கொடுக்காமல் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்கள் எழும்பி நின்று எந்த பிரச்சனையும் இந்த ஹவுஸ்ல ரைஸ் பண்ணக்கு முழு உரிமை இருக்கு, எவ்வளவு நேரம்னாலும் பேசுவதற்கும் நம்முடைய அனுமதி கொடுப்போம், ஒரு குறிப்பிட்ட அளவு பேசுகின்ற அளவுக்கு நம்ம அனுமதி கொடுப்போம். அதை திரும்ப திரும்ப அன்று நாம் பதிவு பண்ணோம். அதை பற்றி அவங்க காது கொடுத்தே கேட்கல. அவர்கள் இந்த சபையிலே வந்து கலகம் ஏற்படுத்தி பிரச்சனையை ஏற்படுத்தி உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற நோக்கத்தோடு மட்டும்தான் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் முதல் நாள் தொடங்கி இன்று வரை அதே பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். முதல் நாள் கவனஈர்ப்பு தீர்மானம் எடுத்த அன்று, இரங்கல் தீர்மானத்துக்கு அடுத்த நாள் நம்முடைய மாண்பு அவர்கள் இது போன்று கலகம் விளைவிக்க ஏற்பட்ட போது அவர்களை அந்த ஒரு நாள் முழுவதும் அவை நடவடிக்கையில் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி ஒரு ரூலிங் கொடுத்து அவர்களை வெளியேற்றினோம். தொடர்ந்து கேள்வி பதில் நேரம் நடைபெற்ற போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், இது முக்கியமான விஷயம், kallakurichi விவகாரம், நீங்க அதை ரிலாக்ஸ் பண்ணி அவங்கள வர சொல்லுங்க, அவங்க இதுல முழுமையா கலந்துக்கிட்டோம், அவங்க பிரதான எதிர்கட்சி, முக்கிய சம்பவம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஜனநாயக முறையில நடத்தணுங்கிறதுக்காக அந்த வாய்ப்பை சொல்ல சொன்னாங்க. நானும் அதை ரிலாக்ஸ் பண்ணி உடனே வர சொன்னோம். வளாகத்துக்குள்ள தான் இருந்தாங்க. பல முறை அறிவிப்பு கொடுத்தோம், ஆட்களை அனுப்பி கூட அவங்கள கூட்டிட்டு வாங்கன்னு நம்ம சொன்னோம். அவங்க யாருமே வரல. அப்படின்னா என்ன நோக்கம்? இல்ல பேசுகின்ற பேசுவதற்கு அவருக்கு மனம் இல்லாமல் தான் அந்த முடிவு எடுத்திருக்கின்றார்கள். எதற்காக என்று நாம் திரும்ப கேட்கணும்னா அதுக்கு விளக்கமா அவங்க வந்து சொல்லலாம். நேற்று இது போல் நடந்தது. நேற்று இது போல் நடந்த சம்பவத்துக்கும் இது போல் நான் வெளியேற்றினேன். மாண்புமிகு அவை முன்னவர் இல்லாத நேரத்தில் நம்முடைய மாண்புமிகு மூத்த அமைச்சர் கே என் நேரு அவர்கள் அவர்களை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முழுமைக்கும் அவர்களை அவையில் இருந்து நீக்கி வையுங்கள் என்று சொன்னார். பேரவை விதிகளின்படி அவர் சொன்ன அவங்க கொண்டு வந்தது நியாயம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இடைமறித்து தேவையில்லை, நாளைக்கு முக்கியமான மச நம்முடைய விதிகள் எல்லாம் மானிய கோரிக்கை இருக்கு, விதிகள் இருக்கு, ஒன்டன் விதிகள் எல்லாம் கொண்டு வர வேண்டியிருக்கு. முக்கியமான நிகழ்வுகள் இன்னும் வெளிப்படையா சொன்னா நம்முடைய ஜாதிவாரி கணக்கெடுப்பு தீர்மானம் எல்லாம் எடுக்க வேண்டிய இருக்கும்ங்கிறத மனதில் வச்சு அவங்க சொல்லல. நான் ஊடகங்கள் பத்திரிகைகள்ல பார்த்து தான் சொல்றேன், வருவா வரலையா அது எனக்கு தெரியாது. ஆனால் அதை தான் மனதில் வைத்து சொன்னாங்களோன்னு நான் நினைக்கேன். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து முக்கியமான விஷயம், எதிர்கட்சி நிச்சயமா அதில் கலந்து கொள்ளணுங்கிறத மனதில் வைத்தோ என்னவோ எனக்கு தெரியல. மீண்டும் அவர்களுக்கு ஒரு நாள் மட்டும் போதும், நாளைக்கு வரட்டுன்னு சொல்லி இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க. நான் நேற்று ஒரு ரூலிங் கொடுக்கும்போது சொன்னேன், ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒத்திவைப்பு தீர்மானம் எப்படி எடுக்கணும் எப்படி கொடுக்க வேண்டும் சொன்னேன். ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுக்கணும்னா முதல்ல எழுதி தந்திருக்கணும்னு சொன்னேன். அதை இன்னைக்கு எழுதி தந்திருக்காங்க. இன்னைக்கு தான். நேற்று சபாநாயகர் சொல்லும்போது இதை நீங்க எழுதியே தரலையே, நீங்க முதலமைச்சராக இருக்கவங்களுக்கு உங்களுக்கு யாருமே தகவல் சொல்லலையா, இந்த விதிகளை பார்க்கலையா, எப்படி நீங்க இதெல்லாம் அனும ஒரு விதி ஐம்பத்தாறின் கீழ் ஒத்திவைப்பு தீர்மானம் இதுக்கு என்கிட்ட எழுதி தராமலே பேசக்கு வந்து நிக்கிறீங்களே நியாயமானு சொன்னதுக்கு அப்புறம் நான் எழுதி தந்திருக்காங்க. அந்த விதி என்ன சொல்லுதுன்னா ஐம்பத்தி ஆறு ஒத்திவைப்பு தீர்மானம் அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலோ அவை கூடுவதற்கு முன்னால் அதை கொண்டு சட்டப்பேரவை தலையற்ற கொடுக்கணும். அதுபோல இன்னைக்கு எதிர்கட்சி கொறடா அவர்கள் வேலுமணி அவர்கள் என்கிட்ட கொண்டு தந்துட்டாங்க. அதை எடுக்கதும் எடுக்காததும் நம்முடைய பேரவைத் தலைவருடைய விருப்பம். அன்றைய நிகழ்வுகளை பார்ப்பாங்க, இன்னைக்கு என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் இருக்கு, இதனை எடுத்துக்கிடலாமா அப்படிங்கிறத ஆய்வு செய்து ஒரு பதில் சொல்லணும்னு எடுத்துக்கிட்டேன் அல்லது எடுக்கல. இந்த ரெண்டுக்கும் எடுத்ததுக்கு அப்படின்னு சொன்னா எடுத்து எந்த நேரத்துல எடுத்துக்கிட்டேன்னு சொல்லணும். இல்ல எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்னு நான் அந்த அவையிலேயே என்ன செய்யணும் சொல்லணும். அதுக்கு அவங்க வந்திருக்காங்க ஏற்கனவே, இன்னைக்கு அவையில வந்திருக்காங்க, நீங்க கொடுத்திருக்கீங்க, உட்காருங்க, நான் சொல்றேன். நீங்க விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் ஒத்திவைப்பு தீர்மானத்தை தந்துட்டீங்க, நான் படிச்சு பார்த்துட்டேன். நான் அது தாரனா தரலையாங்கிறத நான் சொல்றேன். ஏன் தாரேன் ஏன் தரலங்கிறத நான் சொல்றேன். அதுவரை அவையில அமர்ந்து அதை கேளுங்க அப்படிங்க. அதை கேட்க மாட்டோம், நாங்க பேசணும் முதல்ல அப்படின்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அவையில இவங்க கலந்து கொண்டு இதுல ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொடுத்தாலே பேச அவங்க தயார் இல்லை. அவங்க ஒரு நோக்கத்தோட வெளிநடப்பு செய்யணும் அப்படின்ட்டு சொல்லி நான் பத்திரிகைகள்ல தான் பார்க்கிறேன். ஒரு நாள் கவர்னரை பார்க்காங்க, இன்னைக்கு பிரதமரை பார்க்கலாம், ஜனாதிபதியை பார்க்கலாம், அது அவங்க விருப்பம், அவங்களுடைய உரிமை, அது போட்டு வரட்டு. ஆனால் இந்த அவையில வந்து தொடர்ந்து இது செய்வது நியாயமா? ஒரு விதிப்படி ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்திருக்காங்க, நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டேன் எடுக்கலங்கிறத நான் பதில் சொல்றேன், அதுவரை இருங்கங்களுக்கும் இருக்கல. அப்ப ஒத்திவைப்பு தீர்மானத்தை தந்துட்டு அதை நான் இப்ப எடுத்தாலுமே பேச அவங்க தயார் இல்லை. அவங்க விதி ஐம்பத்தாறுல ஒத்திவைப்பு தீர்மானம் தந்திருக்காங்க. விதி அறுபத்தி ஐந்து நாலுல தெளிவா சொல்லுது, ஒரு பொருள் குறித்து ஒத்திவைப்பு தீர்மானமோ கவன ஈர்ப்பு தீர்மானமோ இந்த அவையில கொண்டு வந்து உறுப்பினர்கள் அதை விவாதித்து மாண்புமிகு முதலமைச்சரோ அல்லது மற்ற அமைச்சர்கள் யாராவது பதில் சொல்லிய பிறகு அந்த கூட்டத்தொடர் முழுவதும் அந்த பொருள் குறித்து எடுப்பதற்கு விதியில இடமே கிடையாது, எடுக்கவே கிடையாது. அதான சபை மரபு, இதான சபை விதிகள். அப்ப அந்த விதிக்கு விதிப்படியும் நடைபெறுவது கிடையாது, அவங்க வந்து நடவடிக்கைகள் இல்லை, மரபுப்படியும் நடைபெற நடவடிக்கைகள் இல்லை. இந்த சபையினுடைய மாண்பை குலைக்க வேண்டும் என்ற ஒத்த நோக்கம், ஏதோ வெளியே சென்று பத்திரிகையாளர்களை சந்தித்து எங்களை பேச அனுமதிக்கவில்லை என்ற ஒரே காரணத்தை தினம் சொல்றாங்க. இந்த அவையில இருக்கவங்களும் சரி பத்திரிகையாளர்களும் சரி, முதல் நாள் முதல் இந்த அவையில அவங்கள பேச ஒருபோதும் நம்ம அனுமதி மறுக்கல, தேவையான நேரத்துல உங்களை பேச விடுதோம் அப்படிங்கோ. முதல் ஒரு மணி நேரம் கேள்வி பதில் நேரம். அப்போதுதான் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர்கள் கொடுத்த கேள்விகளுக்கு, அதுவும் குறிப்பா ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டு உறுப்பினர்களும் அவங்களுடைய தொகுதி பிரச்சனையை கொண்டு வருவாங்க. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கூட கூட அரை மணி நேரம் அதுக்கு வேணா கொடுங்க. எல்லோரும் அதுல துணை கேள்வி கேட்கிறாங்க, லைவா அது போறதுனால அவங்க விரும்புதாங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையோட சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த அளவுக்கு ஜனநாயக ரீதியில ஒரு அவை நடக்கும்போது வேண்டுமென்றே இந்த அவை நடவடிக்கைகளில் கலந்து கூட கலந்து கொள்ளக்கூடாது என்ற நோக்கத்திற்காக இது போன்ற செயலில் தொடர்ந்து ஈடுபடுவது வேதனையாக இருக்கின்றது. தொடர்ந்து இதுபோல் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்ற உறுப்பினர்கள் இந்த அவை நடவடிக்கையில் ஈடுபட்டு மக்கள் பிரச்சனைக்கு மக்களுக்காக எப்படி வாதாட முடியும் என்பதை இந்த அவைதான் நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். ஆகவே அவை முன்னோர் அவர்கள் நல்ல கருத்துக்கள் இருந்தால் இதை நீங்க சொல்லலாம்.
பேரவைத் தலைவர் அவர்களே, தாங்களே இந்த நிகழ்ச்சி குறித்து விவரமாக பேசிவிட்டீர்கள். நாட்டில் நடக்கிற ஒரு விஷயத்தை, செயலை சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எதிர்கட்சிகளுக்கு உரிமை உண்டு. நாங்களும் எதிர்கட்சியில் இருந்த பொழுது அப்படிப்பட்ட பிரச்சனைகளை சபையில் நின்று பேசியிருக்கிறோம். ஆனால் சபைக்கு வருவது எதற்காக கருப்பு சட்டை அணிந்தார்களோ அதற்கான காரியத்தை, விளக்கத்தை இங்கு பேசுவது கிடையாது. இங்கே பேசாமல் வெளியே போய் பத்திரிகைகளுக்கு விளம்பரம் கொடுத்து விட்டு வீட்டுக்கு போய் விடுவது. இப்படிப்பட்ட ஒரு செயலை தொடர்ந்து செய்கிறார்கள். முதல் நாள் தங்கள் வெளியேற்றிய அன்றைக்கே அடுத்து வந்த முதல்வர் அவர்கள் அவர்களை வெளியே பேசட்டும் போகட்டும், தாங்கள் மறுபடியும் இந்த அவைக்கு வரும்படி ஒரு அழைப்பு விடுங்கள் என்று தாழ்வு உள்ளத்தோடு எதிர்கட்சியை அரவணைக்கும் என்ற எண்ணத்தோடு ஜனநாயக முறைப்படி தங்களுக்கு சொன்னார்கள். தாங்களும் அழைப்பு விட்டீர்கள். நியாயமாக பார்த்தால் முதலமைச்சரை வேண்டுகோள் ஏற்று உள்ளே வந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் கள்ளக்குறிச்சியை பற்றியோ வேறு குறிச்சியை பற்றி பேசுவதானால் இங்கே தைரியமாக பேசியிருக்க வேண்டும். ஏதோ இவர்கள் ஆட்சி இருக்கும்போது உத்தமனை போலவர்கள் இங்கே மட்டும் அவர்கள் பேசியிருந்தால் அவர்கள் ஆட்சியில் நடந்ததை முதலமைச்சர் கிழி கிழி என்று கிழித்து எறிந்திருப்பார். அதற்கு பயந்து கொண்டுதான் அவர்கள் உள்ளே வருவது வெளியே போவது. பேசுவது தானே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்படி தொடர்பு இல்லை என்று ஒரு செயல் தவிர்க்க முடியாத சில நிகழ்ச்சிகள் நாட்டில் நடப்பது உண்டு. இந்தியாவில் கள்ளச்சாராயம் பரவாத மாநிலம் எது உண்டு? அதை நாங்கள் விரும்புகிறோமா அல்லது அவர்கள் விரும்புகிறாரா? நடக்கக்கூடாது, நடந்து விட்டது. அதுக்கு வேண்டிய பரிகாரத்தை செய்திருக்கிறார். எந்த ஒரு குடும்பத்துக்கு உதவி இருக்கிறார், குழந்தைகள் படிப்புக்கு உதவி இருக்கிறார். இதை விட ஒரு அரசாங்கம் என்ன செய்ய முடியும்? ஆனால் இவற்றையெல்லாம் விளக்கமாக சொல்வார்கள். அவர்கள் ஆட்சியில் என்னென்ன நடந்தது என்பதை சொல்வார் என்று பயந்துதான் முதலமைச்சர் பேச்சுக்கு பதில் சொல்ல முடியாது என்று பயந்துதான் ஒரு பாவனா காட்டுவதை போல உள்ளே வருவது வெளியே போவது என்ற ஒரு மலிவான விளம்பரத்தை தேடி எதிர்கட்சிகள் அலைகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நான் சொல்வேன். இதே நிலை நீடிக்கக்கூடாது. அவையின் நேரம் பதிவாகிக் கொண்டிருக்கிறார். எனவே பேரவைத் தலைவர்களே, பேரவையின் அலுவல்களை நடைபெற விடாமல் இடைமறித்தும் சட்டப்பேரவையின் விதிகளை தொடர்ந்து முறையற்று பயன்படுத்துவதாலும் பேரவை நடிகளுக்கு குந்தம் விளைவிக்கும் வகையில் செயல்படுவதாலும் பேரவைத் தலைவர் பலமுறை எச்சரித்தும் பேரவை நடவடிக்கைகளை தடுத்துக் கொண்டிருக்கும் கோஷமிட்டிருக்கின்ற அதிமுக உறுப்பினர்களை சட்டமன்ற பேரவை விதி நூற்றி இருபத்தி ஒன்று உள்விதி இரண்டின் கீழ் கோஷமிடுகிற அதிமுக உறுப்பினர்கள் உறுப்பினர்களை பேரவை பணிகளின்றும் தற்காலிக நீக்கம் செய்ய வேண்டும் என்னும் தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன்.
மாண்புமிகு அவை முன்னால் அவருடைய தீர்மானத்துக்கு முன்னால் ஒரு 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 வார்த்தையில் ஒன்றை சொல்லி விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அவை முன்னோர் அவர்கள் இந்த அவையில இந்த டிஸ்கஷன் வந்துனாக்கி அதுக்கு பதில் சொல்ல முடியாம தான் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்று, நான் இன்னைக்கு பத்திரிகையில பார்த்தேன், தினகரன் பத்திரிகையில முன்னாள் அமைச்சர் திரு ஐயா திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், இது இன்று நேற்று நடத்தவில்லை, நான் அமைச்சராக இருக்கும்போது அங்க மலைக்கு போயிருக்கேன், அங்க முழுதும் இந்த தொழில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி பத்திரிகையிலே அந்த செய்தியை சொல்லி இருக்கின்றார்கள். ஆகவே இதை நியாயப்படுத்துவதற்காக நான் இங்கே கூறவில்லை. இது நடக்கக்கூடாது. முதல்வர் கடுமையான நடவடிக்கை கனத்த இதயத்தோடு எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே இதையும் நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுடைய கவனத்திற்கு உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சரே என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை உங்களுக்கு பதிலாக நான் தருகின்றேன். அவை முன்னவர் அவர்களுடைய தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது. இந்த கூட்டத்தொடர் முடிகின்ற வரையுள் வரையுள்ள எஞ்சிய நாட்களுக்கு கோஷமிட்டு இந்த அவையிலே வந்து அதிமுக சார்பாக நம்முடைய ஐயா எடப்பாடி எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy அவர்கள் தலைமையில் இங்கே வருகை தந்து வெளியே சென்ற அனைத்து உறுப்பினர்களும் எஞ்சிய நாட்களுக்கு இந்த கூட்டத்தொடர் முழுமைக்கும் இந்த அவையிலே பேரவை பணிகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற உத்தரவை பிறப்பிக்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, kallakurichi சம்பவம் தொடர்பாக எதிர்கட்சியினர், குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எழுப்ப விரும்பும் கேள்விகள் தொடர்பாக பதிலளிக்க இந்த அரசு தயாராக உள்ளது என்று சட்டமன்றம் தொடங்கிய முதல் நாளிலிருந்து தெளிவாக இந்த அவையில் தெரிவித்து வருகிறேன். தாங்களும் அதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனாலும் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் மக்கள் பிரச்சனையை பற்றி இப்பேரவையில் பேச வாய்ப்பளிப்பதாக தெரிவித்தும் அதை ஏற்க மனமில்லாமல் வெளியில் சென்று பேசுவது என்பது இந்த பேரவையினுடைய மாண்புக்கும் மரபுக்கும் ஏற்புடைய செயல் அல்ல. பிரதான எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டிய அதிமுக மக்களுக்கு ஆற்ற வேண்டிய ஜனநாயக கடமை ஆற்றாமல் வீண் விளம்பரத்தை தேடுவதிலேயே முனைப்பாக உள்ளது. ஆனால் இந்த துயர சம்பவம் குறித்து உண்மையான அக்கறையுடன் உரிய நடவடிக்கைகளை இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது. இதுதான் நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வேறுபாடு.
வினாக்கள் விடைகள். வினாயன் தொண்ணூத்தி ஒன்று, மாண்புமிகு உறுப்பினர் திரு ஜே ஜே பிரின்ஸ், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் ஏவிஎம் கால்வாயில் உள்ள ஆக்கிரமிப்புகளை குளச்சல் மற்றும் கொல்லங்கோடு நகராட்சிகள் மூலம் அகற்றி சீரமைப்பதற்கு நீர்வளத்துறையால் தடையின்மை சான்று வழங்கப்பட்டிருக்கிறது.
வந்து உடனே பதில் சொல்லலாம். மாண்புமிகு உறுப்பினர் பிரின்ஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளச்சல், கிள்ளியூர் சட்டப்பேரவை பகுதிகளுக்கு மிகவும் இன்றியமையாத தேவை ஏபிஎம் சேனல் என்பதை உங்கள் முன்னாலே சொல்கிறேன். அன்புக்குரிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய அமைச்சர், மூத்த அமைச்சர் அவர்களும் இதற்கு நல்ல பதிலை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மக்கள் சார்பிலே நான் கேட்பது நல்ல உத்தரவாதத்தை தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு உத்திர திருநாள், கேரளா சார்ந்த உத்திர திருநாள் மார்த்தாண்ட வர்மா மகாராஜா காலத்திலே ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் ஆரம்பித்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதிலே இந்த ஏபிஎம் சேனல் அமைக்கப்பட்டது, ஆரம்பிக்கப்பட்டது. இதற்கு பர்பஸ் என்னன்னா போக்குவரத்து, வியாபாரம், மக்கள் எளிதில் செல்வதற்கு வழியை காண்பது தான் அதற்கு முக்கிய பணியாக இருந்தது. இன்னைக்கு கேரளா ஆளுமைக்கு இருந்த அரசருடைய ஆளுமைக்கு இருந்த காரணத்தால் அதற்கு அவங்க மைண்ட் செட்டில் உப்பு நீர் வரக்கூடாது. ரெண்டாவது தண்ணீர், சுத்தமான தண்ணீர் கிடைக்கப்பட வேண்டும், அந்த பகுதி மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தான் திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் தற்போது அதுக்கு ஆக்கிரமிக்கப்பட்டு
இல்ல, ஆக்கிரமிப்பிற்கு தூர் வாரணும், இன்னொரு கேள்வியும் இருக்கு.
இல்லை இல்லை ப்ளீஸ் ப்ளீஸ் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் ப்ளீஸ். இதை எதிர்கட்சியிலிருந்து கொஞ்சம் விவரமாக சொல்லுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் தாருங்க. கூவ ஆறு போல கிடக்குது, சுமார் ஐம்பது ஆண்டுகளாக அப்படியே டெட்டாக கிடக்குது. அதை குப்பையால் மூடப்பட்டிருக்கு. அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உண்டு. மண்டைக்காடு புதூர் முதல் நீரோடி வரை இருபத்தி சுமார் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் அப்படியே இருக்குது. அதை சரி செய்ய வேண்டும் என்று பல முறை நான் பேசியிருக்கிறேன்.
மாண்புமிகு இல்ல பதில் ஒரு பதில் வாங்கிடுவோம்.
இதற்கு
மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லட்டு.
இல்லை ஒரே ஒரே கேள்வி, ஆனால் பல முறை கே பல முறை அதற்கு பல முறை கேட்டிருக்கிறேன்.
இன்னொரு கேள்வியும் இருக்கு.
அன்பாக கருணையோடு இதை ஏற்றுக்கொண்டு இதற்கு நல்ல முடிவு தருவீர்கள் நம்பிக்கையோடு இந்த கேள்வி உங்கள் முன் வைக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, இது ஏவிஎம்ன்றது இந்த ஏவிஎம் அல்ல. அனந்த விக்டோரியா மார்த்தாண்ட வர்மாவுன்னு பேருக்கு ஏவிஎம். அந்த காலத்து சரியான சாலை இல்லை. ஒன்று கப்பல் ஒரு வரணும்.
முழுமையாக என்ஓசி தரவில்லையே, கட்டுப்பாடுகள் நிறைய இருக்காது சார். ஆக்கிரமிப்பு.
அதனால ஒரு நீளமான கால்வாயை Thiruvananthapuram to Thiruvallam, Thiruvallam to Kovalam, Kovalam to Vizhinjam, Vizhinjam to Vellayani, Vellayani Poovar, Poovar to Thoothukudi, Thoothukudi Kollangode, Kollangode Thoothukudi, Thoothukudi Thengapattanam, Thengapattinam to Marthandam Colachel, Colachel to Marthandam Manavalakurichi Kanyakumari. இந்த கால்வாயை இந்த நீளமா வெட்டி இருக்காங்க. அப்போ ராஜா வந்து போறதுக்கு வச்சிருக்காங்க. ஆனால் கடலுக்கும் நிலபாகத்துக்கும் நடுவில் இருக்கிறது. இதை அடிக்கடிக்கு இதை தூர்வாராம அப்படியே விட்டு போனதுனால இது பழுதடைஞ்சு போச்சு. இதுக்கு நிறைய செலவாகும். ஆனாலும் இந்த கொல்லங்கோடு நகராட்சி நாங்க எங்க பகுதியை சரி பண்ணிக்கணும்னு கேட்டாங்க.
நீங்க முதல்ல அமைச்சர் பதில் சொல்ல விடுங்க, பதில உள்வாங்குங்க, பிறகு அவங்க அடுத்த கேள்வி கேட்கும் போது சொல்லுங்க.
ஏழு கோடி ரூபாய்க்கு அவங்க டிபிஆர் தயார் பண்ணிட்டாங்க. குளச்சல் நகராட்சி டிபிஆர் தயாரித்து கொண்டு வருகிறார்கள். ஆக இந்த ரெண்டு பகுதியும் சரி செய்தால் மீதி இருக்கிற பகுதிகளுக்கு இந்த தேங்காய்பட்டினம் முதல் மண்டைக்காடு வரையில் பதினேழு கிலோமீட்டர் அது இந்த இறையூன் துறைமுகம் மூலமாக செய்து கொள்ளலாம் என்று கருதுகிறோம். முதலில் இந்த ரெண்டு பகுதிகளை அந்த நகராட்சிகள் சீர் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரின்ஸ்.
நகராட்சியில் அது பொறுப்பை கொடுத்தா நிச்சயமாக நடக்கிற நம்பிக்கை இருக்கிறது. உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தை மாதிரி வளம் மிகுந்த நாடு மாவட்டம் இல்லை. சரியாக மழை இருக்குது. அதை சேர்த்து வைப்பதற்கு சரியான டேம்கள் வேண்டும். நீங்கள் அதை செய்து தருவின் நம்பிக்கையோடு, நல்ல மழை பெய்தாலும் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, முக்கூடல், மாம்பழத்தணையாறு, பெருந்தலைவர் காமராஜால் கொண்டு வரப்பட்ட சிற்றாறு ஒன்று ரெண்டு இந்த அணை திட்டங்கள் மூலமாக தண்ணீர் கிடைக்கிறது. நான் அது குற்றமாக சொல்லலை, இது உங்களை உங்களால் முடியும்.
யாரு நம்ம இருக்குல்ல,
இன்னைக்கு நீண்ட காலமாக அதை பராமரிப்பு இல்லாத சூழல் வந்து கடைவரம்புகள் தண்ணி வர வாய்ப்பில்லை. ரெண்டு மாதம் மழை இல்லைன்னு சொன்னால் மழை தீர்ந்துட்டுனா தண்ணி பற்ற பற்றாக்குறை இருக்குது. அதுக்கு புதிய திட்டங்களை நீங்கள் உருவாக்க வேண்டும். அந்த திட்டங்கள் மூலமாக மக்களுடைய நலனை பேணுவீர்கள், நிச்சயமாக பேணுவீர்கள். அப்படிப்பட்ட திட்டத்திற்கு முக்கியமாக எங்களுக்கு பாம்பூரி வாய்க்கால், சிற்றாறு சானல் தூர் வரணும். அது ஐம்பது வருஷம் ஆன பிறகு அதை ரீப்ளேஸ் பண்ணணும், திரும்ப தான் அமைக்கணும். நெய்யாறு இருக்கிறது சில பிரச்சனை இருக்குது, வள்ளியாறு இருக்கிறது, மற்றும் சானல்கள் அத்தனை நீர் ஆதாரங்களையும் கன்னியாகுமரி மாவட்டத்துடைய மக்களுடைய நலனுக்காக செய்து தருவீர்களா என்பதை தாங்கள் வாயிலாக அறிகிறேன்.
மீதி எல்லாம் எழுதி கொடுக்க என்ன செய்யணும்? மாண்புமிகு அமைச்சர்
பொதுவாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த நீர் ஓடுகிற பாதையெல்லாம் கடந்த மழையில் கரை இல்லாமல் தரையும் ரெண்டு மூணு ஆகிவிட்டது. அதுக்காக இருக்கிற இடங்களிலே ரெண்டு மூணு இடங்கள் தான் அணை கட்ட முடியும்.
அவர் சொன்னாரு சித்தாறு ஒண்ணு ரெண்டுன்னு, அது கலைஞர் கட்டினது. ஆமா, இடையில சருகு, நீங்க ஒரு சருகு கலைஞர் கட்டினது. எப்போ அதே மாதிரி மாம்பழத்துறையார் நாங்கள் தான் கட்டிட்டு போனோம். முடிஞ்ச அளவுக்கு செய்திருக்கிறோம். ஆனாலும் இந்த கரைகளை பலப்படுத்துகிற ஒரு காரியம் தேவை அந்த ஊர்ல. ஏன்னா கரைக்குள்ளதான் தண்ணி ஓடி ஆகணும். அதற்கு அரசாங்கம் நிதி நிலைக்கேற்ப ஒவ்வொரு ஆண்டும் எடுத்து ஒவ்வொரு ஆணையும் ஒவ்வொரு ஆண்டுக்காக எடுத்து செய்வோம் என்ற என்ற உறுதியை உங்களுக்கு அளிக்கிறேன். அவ்வளவுதான்.
விநாயகன் தொண்ணூத்தி ரெண்டு, மாண்புமிகு உறுப்பினர் திரு ரா மாணிக்கம்.